ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாக வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 9. காமதேவனின் தர்ம சங்கடமும் ரதி தேவியின் அறிவுரையும். பசுக்கள் அனைத்தும் மந்தர மலை மீது நோக்கி வானவெளியில் பால்மழை பெய்து கொண்டே விரைந்தோடின. அப்போது அவற்றில் பால்மாரி மலை மீது அமர்ந்திருந்த பரமேஸ்வரனின் மீது விழுந்தது. உடனே பரமேஸ்வரன் அவமானமடைந்தவராக வானவெளியை ஒரு கணம் உற்று பார்த்தார். அதே கணம் அவருடைய பார்வையின் தீட்சண்யத்தால் அப்பசுக்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிட்டன. பொதுவாக பாலையோ பஞ்சகாவியத்தையோ மிகச் சிறிய அளவில் அபிஷேகம் செய்தாலும் அது மகேஸ்வரனுக்கு மிகுந்த பிரீத்தியாகும் என்று தவசிரேஷ்டர்கள் கூறுகிறார்கள். ஆனால் பசுக்களுக்கு பதியாக விளங்கும் இந்த சிவபெருமானோ தம்மை பாலினால் அர்ச்சனை செய்த பசுக்கள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் எரித்து சாம்பலாக்கி விட்டார். அது எதனால்? சிறிதும் அன்பு பெருக்கோ பக்தியோ இல்லாமல் அப்பசுக்கள் அவர் மீது பாலை பொழிந்து இருக்கின்றன. அதனால் அவர் அதை தமக்கு பிரியமானதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதே சமயம் உள்ளத்தில் பக்தியோடு அவருக்கு செய்த தடியடியும் வில்லடியும் கூட அப்பெருமானுக்கு மெய்யான பூஜையாக அமைந்து இருக்கின்றன. ஆகையால்தான் தேவர்களே, நானும் அவருக்கு அஞ்சி நடுங்குகிறேன். மனதில் வேறாகவும் செய்கையில் வேறாகவும் இருந்து கொண்டு 5 மலர் கணைகளுக்கு நான் எப்படி அவரை இலக்காக்க முடியும்? அவருடைய மோனத்தை குலைக்கும் விதமான அம்பென்ற எண்ணத்தோடு மலர் கணைகளை அர்ச்சனை என்ற பாசாங்கினால் அவர் மீது எய்து அர்ச்சிப்பேனாகில் நான் பாவிகளையெல்லாம் விட பெரும் பாவியாக விடுவேனன்றோ ஆகிவிடுவேன். ஆகையால் மாயவரே, உங்களுடைய கட்டளையை என்னால் நிறைவேற்ற முடியாது என்று மன்மதன் கூறி முடித்தான்.
ஆனால் பிரம்மதேவரோ விடாமல் அவனைத் தம் அருகில் அழைத்து சமாதானப்படுத்தும் விதமாகக் கூறினார். மன்மதா! நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. மூன்று உலகங்களுக்கும் நன்மையளிக்கக் கூடிய ஒரு காரியத்தையே உன்னைச் செய்யும்படி தேவர்கள் வேண்டுகிறார்கள். உலக சிருஷ்டியின் வளர்ச்சிக்காகவே காமமூட்டும் இத்தொழில் உனக்கு அந்த பரமேஸ்வரரால் கொடுக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? ஆகையால் சகலத்தையும் நன்றாக உணர்ந்து வைத்திருக்கும் அந்த சர்வேஸ்வரன் இதற்காக உன் மீது கோபம் அடைய மாட்டார். நாங்கள் இவ்வளவு தூரம் உன்னிடம் முறையிட்டுக் கேட்டுக்கொண்ட பிறகும் உன் மனம் சிறிதும் இளகாமல் இரும்பைப் போல் கடினமாக இருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்தான். தேவர்களின் வதனத்திலிருந்து தேஹி அதாவது கொடு என்னும் வார்த்தையை நீ காதால் கேட்ட பிறகும் நீ சித்தபுவனாக சித்தத்தில் தோன்றியவனாக இருந்தும் கூட உன் மனம் எங்கள் பொருட்டு சிறிதும் இரங்கவில்லையே. இது பெருத்த விந்தைதான் என்றார். அதற்கு மன்மதன், சிருஷ்டிகர்த்தாவே! நீங்கள் இப்போது என்னிடம் கூறிய வார்த்தைகள் எல்லாம் உண்மையானவைதான். இதில் சிறிதும் ஐயமில்லை. அந்த பரமேஸ்வரனின் ஆணைப்படி நான் எங்கும் சஞ்சரித்து வரவேண்டியது என்னுடைய கடமையே ஆகும். மூன்று உலகங்களையும் என் காம பாணங்களால் நான் ஜயித்து வருவதால்தான் எனக்கு ஜயி என்னும் பட்டப் பெயரும் கிடைத்திருக்கிறது. தேவர்கள் அசுரர்கள் ஆகியவர்கள் நிறைந்திருக்கும் இந்த பிரம்மாண்டமான அகிலத்தில் அண்டஜ ஸ்வேதஜ அதாவது பறவை இனங்கள், புழுக்கள் முதலியன, உத்விஜ செடிகள் முதலானவைகள், ஜராயுத மனிதர்கள் முதலானவர்கள் ஆகியவற்றின் மீது நான் எய்யும் மலரம்புகளான காமக்கணைகள் என்றுமே வெற்றி கொள்ளாமல் தோல்வியுடன் திரும்புவதில்லை. அதெல்லாம் இருக்கட்டும் பிரம்மதேவரே, முன்பொரு சமயம் உம்மால் படைக்கப்பட்ட உம் புத்திரியான சரஸ்வதியிடமே மோகம் கொள்ளும்படியாக நான் செய்ததை அதற்குள் நீர் மறந்து விட்டீரா? மற்றொரு சமயம் தாருகாவனத்தில் மாயையினால் பெண் வடிவம் எடுத்து வந்த மகாவிஷ்ணுவின் காலில் அவ்வனத்தில் தங்கியிருந்த தவ முனிவர்களெல்லாம் மோகித்துக் கெஞ்சி விழும்படி செய்தேனல்லவா? ஒரு சமயம் திருமால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நேரத்திலும் கூட என்னுடைய காம பாணத்தினால் தாக்குண்டு ஜலந்தராசுரனின் பத்தினியான பிருந்தையினிடம் மோகம் கொண்டாரல்லவா? இதையும் தவிர அதே மகாவிஷ்ணுவானவர் அம்பரீஷனுடைய குமாரியான வித்யுன்மதியைக் கண்டு காதல் கொண்டு அதற்காக நாரத முனிவரையும் பர்வதரையும் நேரிலேயே வஞ்சித்து அபகரிக்கப்படும்படி செய்தேனல்லவா? அவர் வசுதேவரின் மைந்தன் கண்ணனாக அவதரித்து நந்தகோபனின் வீட்டில் அவர் தங்கி வசித்து வந்த போது என் காம பாணங்களினால் அடியுண்டு அங்கிருந்து கோபிகா ஸ்திரீகளோடு கூடிக் களித்தார் அல்லவா? தேவேந்திரன் மட்டும் என்ன, அவனும்தான் என்னுடைய காம பாணங்களுக்கு வசப்பட்டு கௌதம முனிவரின் தர்ம பத்தினியான அகலிகையிடம் ஆசை கொண்டு காம விகாரத்தால் தவித்தான். சந்திரனும் என்னுடைய காம கணைகளுக்கு இலக்காகி தன் குரு பத்தினியான தாரையிடம் மோகம் ஈடுபாடு கொண்டான். சூரியனும் சம்ஞை என நினைத்து சாயாதேவியிடம் 100 ஆண்டுகள் மோகத்தோடு லயித்திருந்தான். என்னால் வருணனுடைய பத்தினிகளான அத்தேவிகளிடம் அக்னி தேவன் கூடி லயித்தானல்லவா? மகாபிரம்ம நிஷ்டரான நாரத மகரிஷியும் என்னுடைய காம கணைகளிலிருந்து தப்பியவரல்ல. அவரும் பெண் மானிடத்தில் ரதியை அடைந்தார். மகாமுனிவரான பராசரரோ வேடன் மகளான சத்யவதி மீது இச்சை வைத்தார். விஸ்வாமித்திர முனிவரின் தவத்தை அப்சரகன்னி மேனகை கலைக்க வந்தபோது அம்மகாமுனிவரும் அத்தேவதாசியின் கடைக்கண் வீச்சில் கட்டுண்டார். இவ்வாறாக உலகத்திலுள்ள தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் எல்லோரிலும் எவ்வளவு பேர் என்னுடைய மலர் கணைகளுக்குக் குறியாகி மோகாவேசம் கொண்டு தவிக்காமல் இருந்திருக்கிறார்கள். ஆனால் சகலரிடமும் என்னுடைய தொழிலை திறம்பட செய்து வரும் நான் அக்னியை வீரியமாகக் கொண்டவரும் யானைத் தோலை ஆடையாக அணிந்தவருமான சங்கரமூர்த்தியிடம் மட்டும் என்னுடைய திறமையை காட்ட முயல மாட்டேன். அவரைத் தவிர மற்ற எல்லோரையும் என் மலரம்புகளான காம பாணங்களால் அடித்து வீழ்த்தி விடுவேன். சிவபெருமானே ஜகங்கள் அனைத்தையும் தம் நெற்றிக்கண் நெருப்பாலே சுட்டெரித்து விடுவார். உலகம் யாவையும் ஆக்குபவரும் படைப்பவரும் காப்பவரும் அழிப்பவரும் அடக்கி ஆள்பவரும் அம்மகாதேவன்தான். அப்படிப்பட்ட அதி அற்புத சக்தி வாய்ந்தவரும் மரணமற்றவரும் துயரங்களை நீக்குபவரும் ஞான அறிவாற்றல்கள் கொண்டவரும் மகத்துவம் வாய்ந்த மகாபிரபுவுமான அந்த சர்வேஸ்வரரை எப்படிப்பட்ட தைரியசாலியும் அச்சமின்றி எதிர்த்து நிற்க துணிய மாட்டான். எவரிடமும் அஞ்சி நடுங்காத குணம் படைத்த நான் அந்த பரமேஸ்வரரிடம் மட்டும் பயந்து நடுங்குகிறேன். ஆகையால் உத்தமமான குணம் வாய்ந்த தேவர்களே, தயவு செய்து என்னை பரமேஸ்வரிடம் மட்டும் அனுப்பி வைக்க முயலாதீர்கள். ஓ பிரம்மாவே, என்ன இந்த மன்மதன் நம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்க மறுக்கிறானே என்று என்னை பற்றி தவறாக உங்கள் மனதில் கருதிவிடாதீர்கள். இந்த காரியத்தை செய்ய இயலாமைக்காக என்னை நீங்கள் எல்லோரும் மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.